ஆட்டு மந்தைக்குள்ள வந்து அடைச்சு போட்டுருக்கீங்க. ஆடா மாடா நீங்க எல்லாம் இருப்பீங்களா ஒரு நாள் ஃபுல்லா இங்க? எங்க வீட்டு பிரச்சனைக்கு அங்க கேட்க வந்தோம். ஒரு நாங்க எங்களுக்காக தான் போராடுறோம். ஒட்டுமொத்த பெண்கள்
டாய்லெட் பாத்ரூம் வசதி இல்லாமல் அரெஸ்ட் காமிச்சா எப்படி லேடிஸ் எப்படி அவங்க உவாமை ஏற்படாதா? அதனால எல்லாருக்கும் உடனடியாக டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்கக்கூடிய இடமா ரெஸ்ட் ரூம் இருக்கணும்.
இப்போ ஆடுகள்லாம் நிறைய அடைச்சி சத்தம் போட்டுட்டு இருக்குது.
ஆமா, இதெல்லாம் வீம்புக்கு பண்ற மாதிரி தான், இது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான். ஒரு தாய்மார்கள், அதுலேயும் ஒரு தேசிய மகளிர் ஆணையங்களுடைய குழு உறுப்பினர் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஒரு மண்டபத்தை காவல்துறை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்? ஒரு ஃபேன் வசதி இல்லை, ஒரு டாய்லெட் வசதி இல்லை. உள்ள போய் எங்களை மாதிரி ஒரு காரியகர்த்தர்களை டிஸ்ட்ரிக்ட் பிரசிடண்ட் கூட போய் பார்த்து பேசி என்ன வேணும்னு கேட்கறது கூட அனுமதி மறுக்கிறாங்க.
இல்ல, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் செஞ்சு தருவேன், காவல்துறை செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு இங்க பாதி மகளிர், இன்னொரு மகாலில் பாதி மகளிர் இருக்காங்க. அந்த மகாலில் ரெஸ்ட் ரூம்ல இல்ல, டாய்லெட் பாத்ரூம் வசதி இல்லாம எப்படி லேடிஸ் இருப்பாங்க?
இல்ல, இப்ப ஆட்டு மந்தையோட சேர்த்து அடைக்க.
ஆட்டு மந்தையோட இங்கனக்குள்ள பாருங்க, எவ்வளவு ஒரு மாதிரியான ஒரு சுமல் அடிக்குது, ஒரு சுத்தமில்லாத ஒரு நிகழ்வா இருக்கு. இதுல கொண்டு வந்து ஒரு மகளிர் தாய்மார்களை அடைக்கிறது.
ஏன்னா இது சம்பந்தமா பேசிட்டீங்க, சொல்லியிருக்கீங்களா?
ஆமா, இப்ப இந்த கமிஷனர்கிட்ட பேச சொல்லியிருக்கேன். தமிழக அரசு இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் அவங்களுடைய இயலாமையை காட்டுறது தான் எங்களுக்கு மிக நிறைய மன வருத்தமா இருக்கு.
பாஜகவுடைய இந்த போராட்டத்தை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு இதா?
மறைக்கிறது, இன்சல்ட் பண்றது, பாஜகவுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை கொச்சப்படுத்துறது. ஒரு தேசிய மகளிர் ஆணைய தலைவி ஆட்டு மந்தையுடைய மண்டபத்துல கொண்டாந்து அடைப்பாங்களா? என்னுடைய கேள்வி அது. ஒரு ரெஸ்ட் ரூம் இல்ல, எப்படி போவாங்க? உவாமை, உடல் உவாமை எங்கிட்டு போவாங்க தாய்மார்கள்? இன்னும் பாதி மகளிரை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்லா மகளிரையும் ஒன்னா உட்கார வைக்கணும்ல. எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க, யாருக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாது மதுரையில. சரி, லோக்கல்ல இருக்க காரியகர்த்தர்களை சந்திச்சு உள்ள போயிடலாம்னா அதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க.
யார் அந்த சார்? இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும். காலகட்டத்துல யார் அந்த சார் போன் பண்ணாருன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு 2000 போலீஸ் அங்க நிக்கிறாங்க. போலீஸ்க்கு இருக்கிற அதிகாரம் இல்ல. அதை எப்படி யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல?
எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. உங்களுடைய எதிரி வந்து திமுக தான், விஜயோட எதிரியும் திமுக தான் அவர் அறிவிச்சிருக்காரு. எதிரி எதிரி நண்பராக வாய்ப்பு இருக்காங்க.
இந்த குற்றங்களுக்கு எதிராக விஜய் வந்து குரல் கொடுத்துருக்காரு, அதை எப்படி மேடம் பார்க்குறீங்க?
எல்லாரும் குரல் கொடுக்கணும். இது விஜய் மட்டும் கொடுக்க கூடாதுங்கிறது கிடையாது, எல்லாமே குரல் கொடுக்கணும். குரல் மட்டும் கொடுக்க கூடாது. நீங்க அடுத்தது என்ன செய்ய போறீங்க அதுதான் முக்கியம்.
மேம், இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. உங்களுடைய எதிரி வந்து திமுக தான், விஜயோட எதிரியும் திமுக தான் அவர் அறிவிச்சிருக்காரு. எதிரி எதிரி நண்பராக வாய்ப்பு இருக்காங்க.
யாருக்கு தெரியும்? அதை வந்து மேலிடத்துல மாநில தலைவரோ இல்ல டெல்லியில இருக்கிறது அவங்க தான் பதில் கொடுக்கணும், நான் கொடுக்க கூடாது.